Dear in Christ, வாழ்க்கையில் கண்ணீரோடு கூட ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம், அல்லது கவலையோடு கூட இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நாளைக்கு என்ன நடக்குமோ என்கிற அங்கலாய்ப்போடு வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இந்த நீங்கள் செய்தியை கேட்கலாம். கஷ்டங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தின் நிமித்தமாய், கடனின் நிமித்தமாய் வேதனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தரை நம்பி ஆண்டவரிடத்தில் நீங்கள் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்கள் கவலை, கண்ணீர்களை, கஷ்டங்களை மாற்றி உங்களை துதிக்க வைப்பார். நீங்கள் துதிக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா அந்தகார சக்திகளின் வல்லமைகளையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார். அது மட்டுமில்லாது திகைத்து நிற்கிற சூழ்நிலையில் ஒருவேளை அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்விக்குறியோடு கூட இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்வேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டதற்கான நோக்கத்தை, அவர் செய்ய நினைக்கும் காரியத்தை யாக்கோபிடம் சொல்கிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியங்களும் கர்த்தர் வாய்க்க செய்வார். கண்ணீர் கவலை கஷ்டங்களை மாற்றி என்னை துதிக்க வைப்பீ. கண்ணீர் கவலை கஷ்டங்களை மாற்றி என்னை துதிக்க வைப்பீ. திகைத்து நிற்கும் சூழ்நிலையில் தேடி வந்து உதவி செய்வீ. திகைத்து நிற்கும் சூழ்நிலையில் தேடி வந்து உதவி செய்வீ. மகிழ்ந்திருக்க நான் சுகித்திருக்க வாழ்நாளெல்லாம் அமைதி பெற. மகிழ்ந்திருக்க நான் சுகித்திருக்க வாழ்நாளெல்லாம் மன அமைதி பெற.
அனுக்கிரகம் செய்வீரப்பா, என் வாழ்வில் அனுக்கிரகம் செய்வீரப்பா, என் வாழ்வில் அனுக்கிரகம் செய்வீரப்பா, என் வாழ்வில். கண்டிப்பாக ஒரு அனுக்கிரகத்தின் காலம், கர்த்தர் தயை செய்யும் காலத்தில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கர்த்தர் இந்த ஆண்டு, இந்த மாதம், இந்த நாள் தயை செய்கிற, நன்மை செய்கிற நாளாய் இருக்கும். God bless you.